ஒரு படம் சார்ந்தது. நிகழ்ச்சிகள் சார்ந்து என்று கொண்டால் திராவிட கழகமும் திராவிட கழகமானது வைத்த அந்த அவர் அதிகமாக தங்களுடைய வெற்றிகள் எவ்வாறெல்லாம் இருந்தன என்று காட்டிக்கொண்டே வந்தார் அமித்ஷா அவர்கள். அது நான் டெல்லியில் வெற்றி பெற்றேன், மகாராஷ்டிராவில் இவ்வாறு வெற்றி பெற்றேன், மத்திய பிரதேசத்தில் இவ்வாறு வெற்றி பெற்றேன் என்றெல்லாம் சொல்லி கொண்டு வந்தார். நீங்கள் வெற்றி பெறாமலேயே உங்களுக்கான அந்த தமிழகம் பூர்த்தி செய்து விட்டதே என்று என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. கஷ்டப்பட்டு திமுகவோ அதிமுகவோ அவர்களுடைய ஆட்சிகளின் பொழுது, தற்போது ஆட்சிகளின் போது உள்ளாட்சி நிர்வாகம், கட்டமைப்புகள், விவசாய கட்டமைப்புகள் அனைத்தையும் சிரத்தையோடு செய்து தங்கள் கட்சி பலப்பட வேண்டும் என்ற முனைப்போடு அவர்கள் இருந்தார்கள். அதிலும் பல அழுத்தங்களை தந்து தானும் அங்கு இருப்போம் என்பதை போல் அது ஒட்டி கொண்டார்கள். அதையும் மாநில கட்சிகள் அதை விட்டு கொடுத்து இருக்கின்றன என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்வோம். அதே போல் முருகன் விஷயத்திலும் வந்து நிற்கின்றார்கள். ஆத்ம ஞானத்தில் அம்மையார் அவர்கள் சிறப்பாக முருகனுக்கு எதெல்லாம் இருக்கும் என்று சொன்னார்கள். அதில் எனக்கு தெரிந்த விஷயம் இங்கே பதிவு செய்கின்றேன். முருகனுக்கு சேவல் கொடி மட்டுமல்ல, அன்னக்கொடியும் இருக்கின்றது. அது லட்சுமி அம்மையார் வந்த ஒரு கொடியாக இரண்டு கொடிகள் இருக்கின்ற ஒரு விஷயம் முன்பிருந்து நீங்கள் பார்க்கலாம். பழைய சிலைகளில் படங்கள், பழைய கோயில் சிலைகளில் இரண்டு கொடிகள் இருக்கின்ற முருகனை பார்க்கலாம். அதில் ஒன்று சேவல், மற்றொன்று அன்னப்பறவை கொடி. அதே போல் நாகமலைகள், நாகம் வருகின்ற இடத்தில் முருகன் அருள் இருக்கும் என்பார்கள். நம் வீட்டில் ஒரு வஞ்சனையோடு ஒருவர் வந்து உணவுண்டு அவரை நாம் விருந்தாளியாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் அதை முருகனிடம் நினைத்து பக்கத்தில் இருக்கிற நாகப்புற்றை நாம் ஊற்றி கொண்டு வந்து விட்டால் அது சரியாகிவிடும் என்ற ஒரு நம்பிக்கையும் முன்பு இருந்திருக்கின்றது. அதே போல் அன்னப்பறவையுடைய முருகனை, அந்த குழந்தை முருகனை வணங்கி கொண்டு இருக்கின்றது. அதே போல் முருகனுக்கும் தாமரைக்கும் அதிகமாக தொடர்பு இருக்கின்றது. அதே போல் தங்களை கார்த்திகை பெண்களாக நினைத்து சுதந்திரம் அடைவதற்கு முன்பு வரை கேரளாவிலிருந்து பல பெண்கள் குழுவாக வந்து தங்களை கார்த்திகை பெண்களாக நினைத்து வணங்குகின்ற ஒரு முருகனை வணங்கிச் செல்கின்ற ஒரு செயலும் இருந்திருக்கின்றது என்ற தகவலும் இருக்கின்றன என்பதை இங்கு நான் பதிவு செய்கின்றேன். முருகனுக்கான விஷயங்கள் அனைத்தும் தாமரை முருகனை விட்டு பிரிய முடியாது. கார்த்திகை பெண்கள் கூட்டம் என்பதும் முருகனை விட்டு பிரித்து வைக்க முடியாது. நாம் கார்த்திகை கூட்டமான அந்த சிலையை வணங்கினாலும் நமக்கு நல்லது நடக்கும் என்பதும் உண்மை. அதே போல் தாமரை, அதே போல் தாமரை என்றால் நான் பிஜேபிக்கு சார்பாக பேசவில்லை. தாமரையில் வந்து விழுந்த அக்னி குழந்தையாக உதித்தது என்ற ஒரு இதுவும், கார்த்திகை பெண்களின் பார்வையும் அணைப்பும் அது மழலையாக மாறியது, மறு உருவாகியது என்று மறுவானது உருவானதாக ஒரு விஷயங்களை அவர்கள் சொல்வார்கள். என் பதிவில் குறை இருந்தால் மன்னிக்கவும். வீட்டில் வைணவம் ஆளுமை என்பதில் சைவ சார்ந்த செயல்களும் முருகனுடைய குணநலன்களை போற்றும் அந்த பக்தியும் ஒரு கலவையாக பன்னெடுங்காலமாக வாழ்ந்த ஒரு சில குடும்பங்களில் நான் ஒருவன். நன்றிகள். 25 நிமிடங்கள் குறைந்து விட்டன, எவரும் வரவில்லை. நான் இத்துடன் இங்கு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.